ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி பார்க்க போகிறோம். டிரான்ஸ்ஃபார்மர் வந்து என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, சும்மா பேசிக்காக. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கலை பற்றி வந்து எப்படி சொல்கிறது, நம்ம எந்த இடத்துக்கு வேலை செய்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு தெரிஞ்சால் மட்டும் போதும். நிறைய பேர் ரொம்ப குழப்பிப்பாங்க போட்டு ரொம்ப, அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம வந்து எலக்ட்ரிக் மெயின் டிரான்ஸ்ஃபார்மர் டெஸ்டிங்கில் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இல்லை டிரான்ஸ்ஃபார்மர் மெயின்டெனன்ஸ் வந்தால் அந்த இதுக்கு கேட்டால் நம்ம மட்டும் தெரிஞ்சால் போதும். ரொம்ப டீப்பாக உள்ள ஆராய்ச்சி இருந்தால் எனக்கு பைத்தியம் மண்டலம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதாவது ரொம்ப கஷ்டம். பேசிக்காக சொல்லிடுறேன், சரிங்களா? ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரியே சொல்லிடுறேன். ரொம்ப போட்டு டீப்பாலாம் டெக்னிக்கலாக போகணும், உங்களுக்கு தான் புரிகிற மாதிரியே உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி ஒன்றுங்க ஒன்றுங்க எலக்ட்ரிக்கலை பற்றி பற்றி வச்சுங்களேன். எலக்ட்ரிக்கலை பேசிக்காக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். ஹெச்டி எல்டி, சரிங்களா? ஹெச்டினா ஹை டென்ஷன், எல்டினா லோ டென்ஷன் அப்படின்னு. அப்படி இல்லையா ஹெச்வின்னுவாங்க, எல்வின்னுவாங்க. ஹை வோல்டேஜ், லோ வோல்டேஜ், சரிங்களா? அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா வோல்டேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் வந்து டீப்பாலாம் போடல, சும்மா ரேண்டமாக ஓரளவு டி புரியாமல் சொல்லிடுறேன். வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது, ஏசி அண்ட் டிசி வோல்டேஜ். ஏசினா ஆல்டர்னேட்டிங் கரண்ட், டிசினா டைரக்ட் கரண்ட், ஓகேங்களா? டிசியில் ஏசினா ஆல்டர்னேட்டிங் கரண்ட்னு சொன்னேன், டிசினா டைரக்ட் கரண்ட், சரிங்களா? இந்த டிசி எங்கே யூஸ் பண்ண பார்த்தீங்களா, பேட்டரியில் வருது பார்த்தீங்களா? பேட்டரியில் வரதான் six volt, twelve volt, twenty four volt அந்த மாதிரி வருது, பேட்டரியில் வர்றது. இதெல்லாம் எங்கே யூஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு யூஸ் ஆகும். அதாவது ஃபோனு, டிவி, கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்ஸ், அந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா சின்ன ட்ரிம்மரு, சின்ன சின்ன எலக்ட்ரானிக்ஸ் எது இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து டிசி சப்ளை தான் யூஸ் ஆகும். A C supply alternating current. Alternating current என்ன, அது வந்து பவர் ஸ்டேஷனில் ப்ரொடியூஸ் ஆகி ப்ரொடக்ஷன் ஆகி அங்கேருந்து சப்ளை வருது பார்த்தீங்கன்னா, அதனால் அந்த ஆல்டர்னேட்டர் மூலமாக வரனால ஆல்டர்னேட்டிங் கரண்ட்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் ரெண்டு டைப் இருக்குது. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா ஏசி, இதில் பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து நம்ம ஏசி ஏசி வோல்டேஜ் வந்து ஹெச்டி அண்ட் எல்டி அப்படின்னு பிரிப்பாங்க, சரிங்களா? ஐ எஸ்டி என்ன சொன்னேன், ஹை ஹை டென்ஷன் சொல்லுவாங்க, லோ டென்ஷன் சொல்லுவாங்க, அப்படின்னு ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் சொல்லிக்கலாம், சரிங்களா? இப்போ எல்டி எல்டியில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ், த்ரீ ஃபேஸ், புரியுங்களா? இதை நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே ஹோம்.
இது எல்டி அப்படின்னு சொல்ல வந்துடும். எஸ்டின்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா eleven K V A, thirty three K V A, one ten K V A, sixty six sorry six number இந்த மாதிரி அப்படி போயிடுது. அதாவது ஒன்றும் இல்லைங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சிங்கிள் ஃபேஸ், சரிங்களா? இதுக்கு இதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் எஸ்டி, சரிங்களா? அது எங்கே கன்வெர்ட் ஆகும்னா எங்கே எல்டிலேருந்து எஸ்டி கன்வெர்ட் ஆகும் தான் உங்களுக்கு உங்களுக்கு மேட்ரு, அதை தெளிவாக சொல்கிறேன். டூ தேர்ட்டி வோல்ட்டு, சரிங்களா? அப்புறம் ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்டு. இது சிங்கிள் ஃபேஸு, இது த்ரீ ஃபேஸ், சரிங்களா? இதுக்கு அடுத்து வந்து ஹெச்டிக்கு மாறிடும். இது லோ வோல்ட்டு. இதுக்கு அடுத்தது வந்து ஹெச்டி. ஹெச்டி என்ன சொன்னேன்? Eleven K V A, thirty three K V A, இது ஒன் டென் கேவிஏ, புரியுதுங்களா? இப்போ எப் இது இங்கே டூ தேர்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி, அடுத்து எஸ்டி. இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் என்ன எப்படி வந்து இந்த இங்கே கேவி என்னன்னு ஆல்ரெடி சொல்லுவேன், கிலோ ஆயிரம் வோல்ட்டு சேர்ந்தாதான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வோல்ட்டு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ kilo volt level kilo volt அப்படின்னா பதினா பதினோராயிரம் கேவிஏ கிலோ வோல்ட் அப்படின்ற பட்சத்தில் எப் எந்த இது இந்த இடத்துல என்ன இருக்குது, எப்படி இது வந்து கேவிலேருந்து எப்படி வோல்ட்டு கம்மியாகும், ஆயிரம் கம்மி பண்ணுறது பார்த்தீங்களா? இங்கே தான் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி தான் கேவிலேருந்து நம்ம எல் எஸ்டிலேருந்து எல்டி கன்வெர்ட் பண்ணுறோம், சரிங்களா? இந்த ஆயிரம் வோல்ட்டு வருது, அதை வந்து அப்படியே வந்து டூ தேர்ட்டி கன்வெர்ட் பண்ணுறோம். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் டேம் வச்சுக்கோங்களேன். இதுதான் டேம் இருக்குது, டேமில் தண்ணி ஊற்றுது, சரிங்களா? அவ்வளோ ஃபோர்ஸ் தண்ணியும் பார்த்து டேமில் அவ்வளோ ஃபோர்ஸ் வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு எஸ்டி வோல்டேஜ் வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த தண்ணி அப்படியே நம்ம வீட்டுக்கு டேப்புக்கு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? குழாய் அடிக்கிறோம் பார்த்துருப்பீங்களா? சாரி, டேப்புக்கு வர மாட்டேது டயராமு அப்போ வந்துச்சு இதோ. ம் இவ்வளோ தண்ணி இந்த டேப்பில் வந்தால் என்ன ஆகும்? டேப்பை வாட்சிங் போயிடும். இங்கே அந்த ஹெச்வி இந்த இந்த ஹெச்வி வந்து இதில் டேப்பில் நம்ம வீட்டு திறக்கும் தண்ணி பொறுமையாக அது பார்த்தீங்கன்னா அதுதான் எல்வி, அதான் low tension, low voltage. High voltage இங்கே இந்த இந்த டேப்பில் லோ வோல்டேஜை கொண்டு வந்து பார்த்தீங்களா, அந்த இவ்வளோ ஃபோர்ஸை வந்து இங்கே எப்படி கண்ட்ரோல் ஆகி மெலிசாக வருது. இது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெடியூஸ் ஆகி பண்ணிகிட்டே வரும் பார்த்தீங்களா? இதுதான் ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம். இந்த ஹை வோல்டேஜ் தான் இங்கே இருக்குது, இந்த லோ வோல்டேஜ் தான் இங்கே இருக்குது. இந்த லோ ஹை வோல்டேஜ் வந்து வீட்டு டிவிக்கு ஃப்ரிட்ஜில் கூட வெட்டி எரிஞ்சே போடும், எல்லாம் எரிஞ்சே போடும், ஒன்றுமே இருக்காது. அந்த லோ வோல்டேஜுக்கு அந்த லோ வோல்டேஜ் இந்த லோ வோல்டேஜ் நான் இங்கே ஒர்க் பண்ணால தான் டிவி ஃப்ரிட்ஜு எல்லாமே ஒர்க் ஆகுது. நம்ம வீட்டுக்கு நம்ம நார்மலாக எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் சிஸ்டம் நம்ம சேஃப்டியாக யூஸ் பண்ண முடியுது, சேஃப்டி தான், சேஃப்டியாக யூஸ் பண்ண முடியுது. இது வந்துன்னா எல்லாமே காலி ஆகிடும், சரிங்களா? இது எப்படி இப்போ உனக்கு புரிஞ்சிட்ருக்கோம் எதுக்கு இப்போ இந்த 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 இது ப்ராசஸ் கோசம் தான் நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? புரிஞ்சிச்சு. இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் மெயின் கான்செப்டில் போக போகிறோம்.
ரொம்ப டீப்பாலாம் போல் டப் டப்புன்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிடும். சரிங்களா? இப்போ என்னென்னு புரிஞ்சிச்சு. இது ஹெச்டி, இது எல்டி, புரியுற மாதிரி. சரிங்களா? இதை வந்து இங்கே தான் ட்ரான்ஸ்ஃபார்ம் போட போகிறேன். இது பிரைமரி சைடு, இது செகண்டரி சைடு. சரிங்களா? ஓகே, இப்போ ட்ரான்ஸ்ஃபார்ம் டயக்ராம் போகிறோம். இது காயில். சரிங்களா? L V coil, steel laminated steel coil சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, இங்கே வந்து ஒயர் வரும், காப்பர் கே கண்டக்டர் அதான் காப்பர் அப்படியே பண்ணி பண்ணி இங்கே ஒன்று, இங்கே வந்து ஓகே, இங்கே வந்து ஓகே. சரிங்களா? இப்போ இது எஸ்டி, அதாவது டிரான்ஸ்ஃபார்மருக்கு இன்புட், டிரான்ஸ்ஃபார்மர் இன்புட். சரிங்களா? இங்கே எழுதிடும் டிரான்ஸ்ஃபார்மர் இன்புட்டு, இங்கே டிரான்ஸ்ஃபார்மர் அவுட்புட். சரிங்களா? நம்ம பார்க்குற டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ரெண்டு டைப்ஸ் இருக்குங்க. டிரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா ஒன்று டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர், இன்னொன்று பவர் டிரான்ஸ்ஃபார்மர். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம எல் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தெருவுக்கு இங்கே இருக்க எல்லா ஏரியாவுக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணுறோம். இது பவர் டிரான்ஸ்ஃபார்மர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டி சைடில் யூஸ் பண்ணுறது எல்லாமே இபியில் தான் இருக்கும். சரிங்களா? இங்கே கிடையாது, இபியில் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ இங்கே அதாவது பிரைமரி செகண்டரி சொல்கிறோம், அதாவது இன்புட் வந்து பிரைமரி சொல்கிறோம், அவுட்புட் செகண்டரி சொல்லுவோம். இங்கே வந்து காயில் இங்கே வந்திருக்கு. சரிங்களா? இப்போ இது நம்ம பார்க்க போது டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர், பவர் டிரான்ஸ்ஃபார்மரில் இதில் இருக்கும். அதை வந்து நம்ம வேறு வீடியோ பார்க்கலாம். இதில் வந்து நம்ம ஷார்ட்டில் பார்க்க போய்ப்போம். இப்போ இங்கேருந்து நம்ம வோல்டேஜ், அதாவது இது இது எப்படி மென்ஷன் பண்ணோம்னா இங்கே வந்து ஆர் ஒய் பின்னு சொல்லுவோம், இங்கே வந்து you we டபிள்யூன்னு சொல்லுவோம். சரிங்களா? பிரைமரி சைடில் என்ன சொல்லுவோம், நம்ம என்ன என்ன சொல்லுவோம், ஒரு மெத்தட், அதாவது எல்லாமே வந்து ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் என்ன ஃபார்முலா ஒர்க் ஆகும்னா electromagnetic Faraday's law, Faraday's law அப்படி தான் ஒர்க் ஆகுது. ஃபே ஃபேரடேஸ்னா ஃபேரடேஸ்ன்றவர் தான் இதை வச்சு இதை கண்டுபிடிச்சாரு. அந்த இந்த மெத்தடில் ஒர்க் பண்ணால் தான் நல்லா ஒரு நல்லா எஃபெக்டிவ் ஒர்க் ஒர்க் பண்ண முடியும். டிரான்ஸ்ஃபார்மர் எந்த ஃபெயிலியர் ஆகுது, வோல்டேஜ் என்ன கரெக்டாக போய் சேரும் அவர் கண்டுபிடிச்சனால தான் அவர் வந்து அவருடைய அந்த அந்த பிரின்சிபலான டிரான்ஸ்ஃபார்மர் எந்த பிரின்சிபல் ஒர்க் ஆகுதுன்னா எலக்ட்ரிக் எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபேரடேஸ் லாவில் தான் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த ஃபேரடேஸ் லா அப்படி அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா இங்கே டெல்டா சொல்லுவாங்க, இது டெல்டா, இங்கே ஸ்டார்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன் டெல்டா அப்படின்னா இந்த மூணு கே இது பார்த்தீங்கன்னா ஒன்றா கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது யூ, இது வி, இது டபிள்யூன்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே என்ன பண்ணுவீங்கன்னா அந்த காயில் இங்கே இது வந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து ரெண்டு காயில் இருக்கும், இது மேலே ஒரு காயில் இருக்கும், உள்ள காயில் இருக்கும், உள்ள ஒரு காயில் எல்வி காயில், மேலே இது ஹெச்வி காயில். சரிங்களா? இப்போ இங்கேருந்து நான் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து இந்த மூணு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. கனெக்ட் பண்ணிட்டு இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ஆர் ஒய் நியூட்ரல், இது பி. மூணு மூணு இது கனெக்ட் பண்ணு. இப்போ ஸ்டார் டயக்ராம் வந்துச்சா, இந்த மிட் பாயிண்ட் தான் எடுத்து தான் வந்து நியூட்ரல் கனெக்ட் பண்ணுவாங்க. இந்த மிட் பாயிண்ட் என்ன பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு போய் கிரவுண்ட் பண்ணிவிடுவாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அளவு டிரான்ஸ்ஃபார்மர் மூ மூணு ஒயர் இப்படி போகும், கம்பி கம்பியாக கம்பி கம்பியாக இருக்கும். இங்கேருந்து ஒரு கேபிள் ஒரு கேபிள் எடுத்துருப்பாங்க. இல்லை ஆர் ஒய்பி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இல்லை ஒரு கேபிள் கருப்பு கலர் பிளாக் கலர் இருக்கும் பற்றி இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் என்ன பண்ணு கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கிரவுண்ட் பண்ண கேபிளை தான் நியூட்ரலாக நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. புரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு. இப்போ இங்கேருந்து வோல்டேஜ் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், இந்த எஸ்டி வோல்டேஜ் இங்கே வருது. இந்த வோல்டேஜ் வரும்போது டிரான்ஸ்ஃபார்மர் சொன்னால் பார்த்தீங்களா, அதாவது என்னென்னா எந்த ஒரு மூவிங் பார்ட்ஸும் இல்லை, ஃபுல்லாக வந்து மேக்னடைஸ் தான். இப்போ நார்மலாக ஒரு கம்பியில் நம்ம காப்பர் கம்பி இதை கொடுத்து அதில் நீங்கள் கரண்ட் பாஸ் பண்ணிங்கன்னா இது ஃபுல்லாக அந்த கம்பியை ஃபுல்லாக மேக்னடைஸ் ஆகிடும். எப்படி மேக்னடைஸ் ஆகும்போது ஃபுல்லாக கரண்ட் இங்கே இது கரண்ட் போகும்போது அந்த காயிலில் போகும்போது கம்பி கம்பி வச்சு சுற்றும் போது மேக்னடைஸ் ஆகிடும். அப்போது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் ஃபார்ம் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி இந்த காயிலில் சும்மா நார்மலாக அந்த காயிலில் இந்த காப்பர் கம்பி வச்சு இதில் வோல்டேஜ் கொடுத்தீங்கன்னா இது ஃபுல்லாக மேக்னெட்டிக்ஸ் வோல்டேஜ் பாஸ் ஆகும், சாரி ஃப்ளெக்ஸ் பாஸ் ஆகும். இங்கே அதாவது நார்மலாக இந்த கம்பியில் கொடுக்கும்போது இப்படி இங்கேருந்து ஒரு சின்ன வோல்டேஜ் கொடுக்கும்போது இந்த கம்பியில் கொடுக்கும்போது இது ஃபுல்லாக ஃப்ளெக்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதாவது காந்தக ஒரு சின்ன ஒரு காந்தகம் வச்சு இப்படி மூவ் பண்ணால் அது தள்ளிக்கிட்டே போகுது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இப்போ நீ அது மாதிரி கொடுக்கும்போது அதில் பாஸ் பண்ணும்போது இதில் அப்படியே ஃபுல்லாக ஃப்ளெக்ஸு பாஸ் பாஸ் ஆகும். அதாவது எப்படின்னா இங்கே ஒரு இது இருக்கும், சும்மா இங்கே இது இருக்கும், இங்கே இது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இப்படி அப்படியே பாஸ் ஆகும் இந்த பவர். இது இது டச்லாம் இருக்காது, கொஞ்சம் நல்ல கேப் இருக்கும், ஃபுல்லாக இன்சுலேட் பண்ணி தான் இருப்பாங்க. சரிங்களா? இங்கே பாஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்படி ட்ரான்ஸ்ஃபர் அதாவது என்னென்னா step up step up transformer, step down trans transformer சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிபியூஷனில் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஸ்டெப் டவுன் ட்ரான்ஸ்ஃபார்மர். சரிங்களா? Step down transformer. Power transformer use பண்ணுறதெல்லாம் ஸ்டெப் அப் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டெப் அப் ஸ்டெப் டவுன் ரெண்டுமே வரும். மோஸ்ட்டாக ஸ்டெப் அப் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க பவர் டைப். ஏன்னா வந்து பவர் ஸ்டேஷன்லேருந்து பவர் எப்படி ப்ரொடியூஸ் ஆகும்னு ஆல்ரெடி உங்கள் வீடியோ போட்டிருக்கோம், லிங்க் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும், அந்த வீடியோ போகிறாங்க. அப்போ தான் பவர் அங்கே பவர் ஸ்டேஷன்லேருந்து எப்படி பவர் இங்கே நம்ம வீட்டுக்கு வரதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக ஒன்று சொல்லியிருப்பேன். அது பார்க்கும்போது என்ன எதனால எப்படி எங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் நம்ம ஏன் அங்கே ஸ்டெப் அப் ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணால் அது டீட்டெயில் உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதுதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன், பாருங்கள். சரிங்களா? இப்போ இங்கே வோல்டேஜ் கொடுக்கும்போது அப்படியே இங்கேருந்து அப்படியே வரும்போது பா ஸ்டெப் டவுன் ஆகும். சிஸ்டம் ஸ்டெப் டவுன் ட்ரான்ஸ்ஃபார்மர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை, ஈஸி தாங்க. டப்புன்னு சொல்கிறோம் ஈஸியாக. இந்த காயில் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த காயில் இப்படி இப்படி அதிகமாக சுற்றிட்டு இப்படி இருந்துச்சு, அதிகமாக இருந்துட்டு இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இந்த பக்கம் அதிக காயில் இருந்துச்சுன்னா இங்கே கம்மியாக இருந்துச்சுன்னா இங்கே வர வோல்டேஜ் அப்படியே இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது ஸ்டெப் டவுன் ஆகிடும், வோல்டேஜ் கம்மியாகிடும், ஸ்டெப் டவுன். இப்போ அதே மாதிரி இங்கே கம்மியாக இருந்து இங்கே அதிகமாக இருந்துச்சுன்னா இங்கே வர உள்ள வோல்டேஜ் வந்து இங்கே வரும்போது ஸ்டெப் அப் ஆகிடும். ஏன்னா காயில் அதிகமாக சுற்றிருக்கும். இந்த காயில் இருக்குது பார்த்தீங்களா, இது அதிகமாக சுற்றிருக்கும். இந்த ரெண்டு டைப் யூஸ் பண்ணி தான் நம்ம distribution transformer power power transformer work ஆகுது பிரின்சிபல். சரிங்களா? இப்போ இங்கே இது வோல்டேஜ் கொடுக்கும்போது எஸ்டி வோல்டேஜ் கொடுக்குறாங்க. லெவன் கேவி கொடுக்கும்போது நார்மலாக எல்லா வோல்டேஜ் எல்லா ஆஃபீஸ்க்கும் இங்கே இருக்கிற லோக்கல் வில்லேஜ் கமர்ஷியல் சைட் பார்த்தீங்கனாலே அதிகபட்சம் லெவன் கேவி தான் கொடுப்பாங்க மேக்ஸிமம். லெவன் கேவி கொடுக்கும்போது இங்கே வரும்போது ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்டாக கன்வெர்ட் ஆகும். சரிங்களா? இதுதான் பேசிக்ஸ். இதை இந்த இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் டிரான்ஸ்ஃபார்மரில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ட்ரை டைப்பு, ஒன்று ஆயில் டைப். ஆயில் டைப் தான் நிறைய எஃபிஷியன்சி கொடுக்கும், நிறைய இடத்துல தான் யூஸ் பண்ணுவாங்க. ட்ரை டைப் எங்கே யூஸ் பண்ணணும்னா பெரிய பெரிய ஐடி பார்க்கு, நிறைய ஆஃபீஸ், நிறைய பில்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்தந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் அங்கே எல்லாத்துக்கும் ஒரே ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ண முடியாது. கா காஸ்ட் அதிகம், மெயின்டெனன்ஸ் அதிகம். ட்ரை டைப்பில் காஸ்ட்லாம் கம்மி, மெயின்டெனன்ஸும் கம்மி. அதெல்லாம் அந்தந்த பில்டிங்க்கு அந்தந்த ஏற்ற மாதிரி ஒரு நீங்கள் பெரிய பெரிய ஐடி பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சிஸ்டம் செட் பண்ணி வச்சுக்கோங்களேன், நிறைய ட்ரான்ஸ்ஃபார்மர் மிஷின்ஸ் தான் வச்சிருப்போம். அது ஃபுல்லாகவே ட்ரை டைப், வெறும் காயில் மட்டும் சுற்றி இருக்கும். அது மெயின்டெனன்ஸும் கம்மி, அழகாக வோல்டேஜ் கொடுத்து இடமும் கம்மி. ஆனால் லைஃப் டைம் வந்து கம்பேர் பண்ணும்போது இதுதான் அது நல்லா எஃபிஷியன்சியாக இருக்கும். இது கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு யூஸ் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணாங்கன்னா அது எந்தெந்த இப்போ ஒரு பத்து பெரிய இது ஏரியா, பத்து பில்டிங் இருக்குது, பத்து பில்டிங் இருக்குது. இங்கே ஒரே ஒரு ஆயில் டைப் டிஸ்ட்ரிபியூட் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். இங்கேருந்து பவர் சப்ளை இங்கே இந்த இடத்துக்கு போகும். சரிங்களா? அப்போ இங்கே வரும்போது இங்கேருந்து இங்கே வரும்போது வோல்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், இங்கே ஒரு ட்ரை டைப் ட்ரான்ஸ்ஃபார்மர் வச்சு இந்த பில்டிங் தனியாக, இங்கே ஒரு ட்ரை டைப் ட்ரான்ஸ்ஃபார்மர் வச்சு இந்த பில்டிங் தனியாக, இந்த ட்ரை டைப் இந்த பில்டிங்கு, இந்த மாதிரியான பில்டிங். இந்த பில்டிங் வந்து பத்து ஃப்ளோர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பத்து ஃப்ளோர் எவ்வளோ ஏசி இருக்கும், எவ்வளோ வந்து ஏசி, எத்தனை ஏசி வச்சுருப்பாங்க, எத்தனை லைட்ஸ் இருக்கும், எவ்வளோ பவர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ எல்லாத்துக்குமே வந்து இங்கே ட்ரை டைப் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் தான் அது யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அப்போ இங்கே என்ன ஆகும், இப்போ இங்கேருந்து லெவன் கேவி கொடுக்குறாங்க. இங்கே வரும்போது என்ன ஆகும், ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட் ஆகிடும், ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட் ஆகிடும். அப்படியே அங்கேருந்து இங்கே யூஸ் பண்ணி ஃப்ளோருக்கு போயிடும். சரிங்களா? சரி, வோல்ட் இங்கே வோல்ட்டு, அதாவது வோல்டேஜ் இருக்கு இருக்கும்போது கேபிள் ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ இதுக்கு வந்து four forty square M cable இருக்குது பார்த்தீங்களா? கேபிளை பற்றி தனியாக சொன்னால் தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இதெல்லாம் ஒரு பெரிய வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுங்க. அதனால சொல்லுவாங்க, ரொம்ப எல்லாம் டீட்டெயிலாக சொல்ல முடியல, எல்லாம் பக்காவாக சொல்லி விட்டுரும் டீட்டெயிலாக. சரிங்க? ஆனால் டீட்டெயில் இருந்தால் லென்த்தாக போட்டால் பார்க்க மாட்டேன்றீங்க, அதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. சரிங்களா? இது ட்ரை டைப், ஆயில் டைப் நம்ம எல்லாமே இப்போ ட்ரை இங்கே ஆயில் டைப் இங்கே ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். இது அப்படியே ஒரு பில்டிங் போகும்போது இங்கே ட்ரை டைப் யூஸ் பண்ணுவாங்க. இங்கேருந்து ஆயில் டைப் இங்கே இங்கேருந்து ஆயிலேருந்து ட்ரை போய் அப்படியே மாறி போயிட்டே இருக்கும். அப்போ அந்த பில்டிங் வந்து ஃபுல்லாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுக்க முடியும். எவ்வளோ ஏசி இருக்கும், A C, light, U P S, data centre, சர்வரில் எவ்வளோ வச்சுருக்கோம், அப்போ எவ்வளோ லோடு தேவைப்படும், அது எல்லாத்துக்குமே இங்கேருந்து தான் போகும். சரிங்களா? உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப டெக்னிக்கலாக சொல்லாமல் நான் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ரொம்ப பிரச்சனை இல்லை. ஏன்னா டெக்னிக்கலாக போனால் உங்களை எல்லாம் குழப்பி போட்டு விடுவாங்க, நம்ம எதுக்கு வேலை செய்கிறோம் சம்மந்தமே ஆக்கிடுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன். தயவுசெய்து பாருங்கள், இல்லை ஒரு வாட்டி பாருங்கள். இல்லை நான் பிடிச்சி நான் சொல்லி கொடுத்ததை நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நேராக போய் நீங்கள் ஒர்க் பண்ணுற சைட்டில் ஒர்க் பண்ணுற ஆளாக இருந்தால் நீங்கள் அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இன்புட் ஏன் இங்கே இது ட்ரான்ஸ்ஃபார்மர் ஏன் இது ஒட்டியிருக்காங்க, இது இங்கே இருக்குது. இப்போ இன்னொரு வீடியோ பார்க்குறேன். சரி, ஓகே, பாருங்கள். இன்னொன்று வீடியோ நான் அடுத்த வீடியோ பாருங்கள், இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எப்படின்னா இப்போ ஒரு பில்டிங் எப்படி பவர் சப்ளை ஆகுதுன்னு நீட்டாக சொல்ல போகிறேன். அது இன்னும்.